தேசிய மக்கள் சக்தி மிகவும் முக்கியமான அரசியல் மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். ஒரு வகையில் அரசியல் கட்சி என்ற வகையிலும் அதே நேரம் பகுஜன இயக்கம் என்ற வகையிலும் செயல்படுத்திக் கொண்டு இந்த நாட்டில் அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றத்துக்காக உழைக்கின்ற ஒரு மக்களுடைய அமைப்பாக உருவாகியுள்ள தேசிய மக்கள் சக்தியுடைய அரசியல் அதிகாரம் நிறைவேற்று ஜனாதிபதி முறையும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேசிய மக்கள் சக்தி என்ற ரெண்டு விடயத்தை தொடர்பாக மிகவும் சுருக்கமாக நான் சில விடயங்களை கூற விரும்புகின்றேன். ஒரு நாட்டின் பிரஜையுடைய அன்றாட வாழ்க்கையுடன் மிகவும் நெருங்கிய நிறுவனமாக உள்ளது உள்ளூராட்சி மன்றங்கள். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் போது அவர் முதலாக அணுகக்கூடியதாக உள்ள அரசு நிறுவனங்களையும் உள்ளூராட்சி மன்றங்களுடன் சார்ந்ததாக உள்ளது. எனவே மக்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யும் நிறுவனங்கள் என்ற வகையில் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் உண்மையான முறையில் இயங்க வேணும் என்றால் அதில் மக்களுடைய பிரதிநிதிகளுடைய பங்களிப்பும் அதில் சேவை ஆற்றுகின்றவர்களுடைய பங்களிப்பும் மிக முக்கியமானது. ஏற்கனவே அரசு நிர்வாகத்துறைக்குள் இயங்கும் ஊழியர்களுடைய பங்களிப்புடன் இயங்கும் இந்த நிறுவனங்களுடைய சேவைகள் உண்மையாகவே மக்களிடம் போய் சேர வேண்டும் என்றால் அதுக்கு அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக இதுவரை காலம் உள்ளூராட்சி மன்றங்களின் அனுபவங்களுடன் பார்க்கும் போது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு முடியாமல் இருந்தால் அந்த முடியாமல் இருந்த காரணமாக அமைந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கு பதிலாக மிகவும் வினைத்திறமிக்க ஊழியர் மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யக்கூடியதான வாய்ப்பு எதிர்வரும் 6ஆம் தேதி கிடைக்கக்கூடியதாக உள்ளது. ஏன் அந்த வினைத்திறமிக்க மக்கள் பிரதிநிதிகள் தேசிய மக்கள் சக்தியிடம் இருந்து தெரிவு செய்யலாம் என்று கூறுவதாக இருந்தால், தேசிய மக்கள் சக்தி மிகவும் முக்கியமான அரசியல் மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். ஒரு வகையில் அரசியல் கட்சி என்ற வகையிலும் அதே நேரம் பகுஜன இயக்கம் என்ற வகையிலும் செயல்படுத்திக் கொண்டு இந்த நாட்டில் அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றத்துக்காக உழைக்கின்ற ஒரு மக்களுடைய அமைப்பாக உருவாகியுள்ள தேசிய மக்கள் சக்தியுடைய அரசியல் அதிகாரம் நிறைவேற்று ஜனாதிபதி முறையும் அத்துடன் நாடாளுமன்ற முறையும் சார்ந்ததாக தற்போது இந்த மக்களுடைய ஆணையுடன் இயங்கிக் கொண்டிருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகள், உண்மையான பிரச்சனைகள் கீழ்மட்டத்திலிருந்து உயர் மட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடியதான மக்களுடைய பிரதிநிதிகள் தேவையாக உள்ளது. அந்த பிரச்சனைகள் உயர்மட்டத்து வரையும் செல்லக்கூடியதாக உள்ளது. தேசிய மக்கள் சக்தியுடைய உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாகத்தான் இருப்பார்கள். அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் சரியான முறையில் மக்களிடம் சென்றடைகின்றதா என்பதை கண்காணிக்கும் பொறுப்பும் இந்த மக்கள் பிரதிநிதிகளிடம் தான் உள்ளது. எனவே அவ்வாறான பிரதிநிதிகள் மிகவும் கட்டுக்கோப்பான ஒரு இயக்கத்தின் அல்லது ஒரு அரசியல் கட்சியின் செயல்பாடுடன் இயங்கும் போது தான் அது சாத்தியப்பாடாக இருக்கும். அரசியல் அதிகாரத்தை கொண்டதாகவும் அத்துடன் மிகவும் வினைத்திறன் மிக்கமாக செயல்படக்கூடியதாகவும் உள்ள செயலணியை கொண்டு இயங்குகின்ற சக்தியாக தேசிய மக்கள் சக்தி உள்ளது என்பது கடந்த 6 மாத காலகட்டத்து செயல்பாடுகளின் ஊடாக மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். மக்கள் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார் அந்த தேர்தல்களின் ஊடாக. எனவே எதிர்வரும் தேர்தலிலும் மக்களுடைய அபிலாஷைகளை, மக்களுடைய தேவைகளை உள்வாங்கிக் கொண்டக்கூடியதாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கிறது பிரயோசனமானதாக இருக்கும். அடுத்ததாக ஏனைய பிரதேசங்களையும் விட சார்ந்ததாக பார்க்கும்போது இந்த தேர்தலும் இந்த மக்கள் பிரதிநிதிகளும் வடக்கில் பொறுத்தவரையில், யாழ்ப்பாணம் பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி என்ற அமைப்பு அதன் அரசியலை மக்களிடம் செல்லக்கூடியதான மக்கள் பிரதிநிதிகள் அடிமட்டத்தில் இருந்து தெரிவு செய்யக்கூடியதான வாய்ப்பு இந்த தேர்தலில் கிடைத்துள்ளது. எனவே மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியதான மக்கள் பிரதிநிதிகளும் அதே நேரம் எதிர்காலத்தில் தேசிய மட்டத்துக்கு தேசிய மக்கள் சக்தியுடைய தலைவர்களை உருவாக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளையும் தெரிவு செய்வதற்காக கிடைத்துள்ள இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.